திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதானனதானனதானன தனனதானன தானனதானன தனனதானன தானனதானன தனதான. சுருதியாயியலாயியல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைகொள் தொடர்புமாயடியாய் நடுவாய் மிகு துணையார் மேல் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிரா விலையாய் நிலையாய் மிகு பரமாகும். பரமமாயையினேர்மையை யாவரு மறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாளுரு பயனோதான் கருதுமாறிரு தோல்மயில் வேலிவை கருதொணா வகை ஓரரசாய்வரு கவுனியோர் குலவேதிய நாயுமை கனபார களப பூண்முலையூறிய பாலுணு மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற குருதியார் எழ வீதியலாமலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூனி மிராமுனை குலையாவான் குடிபுகீரன மாமதுராபுரி இயலையாரென ஊரென நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே.